Hello viewers, welcome to Tharangai Preethi's. இன்றைக்கி வந்து நான் வந்து பூஜை அறைக்கு மஞ்சளை இந்த முறையில் வந்து எல்லாத்தையும் வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு எப்படி வந்து பயன்படுத்துகிறேன், இதில் எந்தெந்த பொருளெல்லாம் இந்த மஞ்சளை வந்து சேர்க்குறேங்கிறது தான் இன்றைய பதிவு. இந்த மஞ்சள் தூள் பார்த்தா நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கிற அதே மஞ்சள் தான். கிராம்பு எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஏலக்காய் வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் அரைப்படுறது கஷ்டம்தான், விதையெல்லாம் அரைஞ்சிரும். அந்த மேலே உள்ள இந்த இலை மட்டும் கொஞ்சம் அரைப்படாது. நம்ம லைட்டாக வந்து மேலே தட்டினா லைட்டாக வந்து அந்த மஞ்சள்லேருந்து மேலே வந்துடும். இது ஜவ்வாது ரெண்டு டப்பா, பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இது புனுகு, அப்புறம் சந்தனம். இது எல்லாத்தையும் வந்து பயன்படுத்தி நம்ம மிக்சியில் எப்படி வந்து அரைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம எப்போதுமே வந்து வெறும் மஞ்சளை மட்டும்தான் வந்து நம்ம வந்து பூஜை அறைக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம். வெறும் மஞ்சளை விட இந்த பொருளெல்லாம் போட்டு வந்து நம்ம அரைச்சி வந்து பயன்படுத்தினோன்னா இன்னும் வாசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ரோஸ் வாட்ரு. சில பேர் ரோஸ் வாட்டரும் பன்னீரும் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு சொட்டு போட்டாலே நல்ல வாசமாக இருக்கும். ஆனால் ரோஸ் வாட்ரு வந்து அப்படி தெரியாது. உடனே வந்து நம்ம அந்த தண்ணியில் கலக்கும் போது மட்டும்தான் இருக்கும் அந்த வாடை. மற்ற நேரத்தில் அந்த வாடை வந்து உடனே போய்டும். இது வந்து பார்த்தா ரேட் ரொம்ப கம்மி தான். ஆனால் பன்னீர் வந்து கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சொட்டு வந்து நம்ம இந்த பவுட்ரோடு கலந்து வந்து நம்ம மஞ்சளுக்கு வந்து பயன்படுத்தினா நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து அர்த்தர். இந்த அர்த்தர் நம்ம சிலையெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து வைக்கும்போது மேலே வந்து லைட்டாக வந்து இது வந்து பூசி விட்டாலே போதும். அடுத்த வாட்டி நம்ம அபிஷேகம் பண்ணுற வரைக்கும் அந்த வாசனை வந்து பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஜவ்வாது பேஸ்ட்டு. இந்த இது வந்து ஜவ்வாது பேஸ்ட்டு. இது வந்து நான் வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து ஜவ்வாதை மட்டும் கலந்து வச்சோன்னா காஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அது வந்து கொட்டிடும். அதனால் இந்த பேஸ்ட்டை வந்து நான் ஃபோட்டோவெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு பூசி விடுவேன். அதுக்காக இது வந்து அந்த ஜவ்வாதுக்கும் இதுக்கும் பார்த்தா ஒரு ஆறு ரூபா தான் வித்தியாசம். அது இது வந்து நாற்பது ரூபா, அது வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். இப்போ நான் இருக்கிற அந்த எல்லாம் நான் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்றேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இருங்க காட்டுறேன். அந்த ஏலக்காவோட நார் தெரியும் சொன்னோன்னே இதை பாருங்கள், வீடியோஸில் தெரியுதான்னு என்னன்னு தெரில, இது நல்லாவே மேலே இது தெரியுது. நான் வந்து இதை வந்து நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். இது எப்போயும் நமக்கு பொட்டு வைக்கும் போது மட்டும்தான் லைட்டாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு தெரியும், மற்றபடிலாம் இது ஒன்றும் தெரியாது. அப்போ மட்டும் நம்ம வந்து லைட்டாக அதை எடுத்துக்கலாம். அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் இதை அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து ஃபோட்டோ துடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்த விட நம்ம மெயின் டோரில் நிலைவாசலில் இந்த மஞ்சளை பூசிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்ல நறுமணத்தோடு இருக்கும். கண்டிப்பாக வீட்டுக்கு வர யாராவது என்ன ஒரே வாசமாக இருக்குன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஃபோட்டோஸில் வச்சா ஒட்டுமான்னு கேட்டால் அதோ நான் வந்து பிள்ளையாருக்கு வச்சுருக்கேன். ஒன்றும் உதிராது கொள்ளாது. அப்படியே வந்து இதில் வந்து நான் வந்து இந்த மஞ்சள் பொடியிலன்னு பார்த்தா ஒரு ஸ்பூன் மஞ்சள் எடுத்துப்போம்.
Ma, ma, Baba, ha, ha, ma, Baba,
இதில் வந்து first ஒரு சொட்டு பன்னீர் விட்டுக்கிறேன். ஒரே ஒரு சொட்டு தான் விட்டுருக்கேன், ரொம்ப விடலை. பன்னீர் நல்ல நறுமணத்தோடு இருக்கும். இது வந்து ரோஸ் வாட்டர் வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு பதிலாக வந்து இந்த ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கலந்துட்டு நம்ம பயன்படுத்தினாலே நல்ல
ma, Baba, அம்மா,
சாதாரணமாக தான் இருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா இந்த பாருங்க ஒட்டும், நல்லாவே ஒட்டுது. இந்த பாருங்க நல்லாவே ஒட்டியிருக்கு. இதுவும் வந்து மஞ்சள், அந்த குங்குமம் தான், மஞ்சள் தான். நல்லா பயங்கரமாக வாசம். வந்து அந்த பச்சை கற்பூரத்தோட வாசம் அவ்வளோ ஒரு வாசம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.